Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் விக்னேஷன் அன்பு வணக்கங்கள். வெற்றிகரமாக திரைத்துறையினர் ரியாக்ட் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். பொதுவாகவே வந்து திரைத்துறையினர் அனைத்து விஷயங்களுக்கும் கருத்து தெரிவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்றதுல வந்து நம்மளுக்கு எந்த உடன்பாடும் இல்லை தான். ஆனால் ஒரு சிலர் தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் அட்டண்டன்ஸ் போட்டுட்டு முக்கியமான விஷயத்துக்கு காணாமல் போகும்போது அவர்கள் விமர்சனத்திற்கு உள்ளாக்கப்படுகிறார்கள், உள்ளாக்கப்பட வேண்டும். அதாவது சமூக அக்கறை தனக்கு இருக்கிறது அப்படின்னு காட்டிக்கொள்வதில் எந்த விதமான தவறும் இல்லை. ஆனால் அது செலக்டிவ் அம்னீஷியாவாக பண்ணும்போது மிகப்பெரிய விமர்சனத்திற்கு உள்ளாகிறது. பொதுவாகவே ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் ரஜினி அவர்கள் குரல் கொடுக்கவில்லையா அப்படின்ட்டு இருக்கும். ரஜினி அவர்கள் எல்லா விஷயத்துக்கும் குரல் கொடுத்தது கிடையாது. சமூக வலைத்தளங்களில் இல்லை மற்ற பிளாட்ஃபார்மில் வந்து அவருக்கு ரொம்ப நெருக்கடி கொடுக்கும்போது தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்கிறார். அதுவும் சமயத்தில் சர்ச்சையாக போய்விடுகிறது. தனக்கு மனத்தில் மனதில் தோன்றியதை அவர் பேசியதாக நினைக்கும் போது அது சர்ச்சையாக முடிவுகிறது. அதனால் பெரிய இடத்தில் நான் வந்து அரசியலே பேசுவதில்லை அப்படின்னு சொல்லிடுறாரு. அரசியல் அவரை சுற்றி இயங்கிய போது அண்ட் அவர் அரசியலுக்கு வருவதாக சொல்லும்போது சில கருத்துக்களை வந்து தெரிவித்திருந்தார். ஆனால் சமீப காலத்தில் குறிப்பாக செல்வி ஜெயலலிதா அவர்கள் மரணத்திற்கு பிறகு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் அந்த செலக்டிவ் அம்னீஷியா போராளிகள் அப்படின்றது வந்து நிறைய பேர் உருவானாங்க. குறிப்பாக திரைத்துறையினர் முதல் முதல்ல வந்து ஓவரா அந்த குரல் கொடுக்கறது வந்து பார்த்தோம். நிறைய நடிகர்கள் இருக்கிறாங்க. அதில் குறிப்பாக நாம் சூர்யாவை ஏன் இப்போ பேசுகிறோம் அப்படின்னா உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அவர் தன்னுடைய அறிக்கை மூலமாக இந்த கள்ளக்குறிச்சி கள்ளசாராய விவகாரத்தை பற்றி பேசியிருக்காங்க. எந்த அளவுக்கு சூர்யாவோட அமைதி போயிடுச்சு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சில பல யூடியூப் சேனல்ஸில் அதிமுக ஆட்சியின் போது suriya எதை எதை பற்றியெல்லாம் பேசினார், எப்போது பேசினார், எதற்காக பேசினார், எவ்வளவு வீரியமாக பேசினார் அப்படின்றதெல்லாம் தொகுத்து வழங்க ஆரம்பிச்சிட்டாங்க. suriya ஆகட்டும், அவருடைய தம்பி கார்த்தி ஆகட்டும், அவருடைய மனைவி ஜோதிகா ஆகட்டும், எந்தெந்த விஷயத்தில் எவ்வளவு ஆக்ரோஷமாக செயல்பட்டார்கள் அப்படின்றத வந்து தொகுத்து இதெல்லாம் இந்த இந்த டேட்டில் இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்ற அளவுக்கு மக்கள் முன்னாடி கொண்டு செல்ல ஆரம்பித்து விட்டார்கள். அந்த சோசியல் மீடியாவிலையும் பார்த்தீங்கன்னா திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் suriya அவர்கள் வாயே திறப்பதில்லை. அதுவும் குறிப்பாக தமிழ்நாட்டில் கூட இல்லாமல் எஸ்கேப் ஆகி அவர் மும்பையில் செட்டில் ஆயிட்டார் அப்படின்ற மாதிரி விமர்சனங்கள் ப பல்வேறு தரப்பினரிடமும் வந்தது. அந்த அழுத்தங்கள் காரணமாக வெற்றிகரமாக suriya அவர்கள் தன்னுடைய எதிர்வினையை ஆற்றியுள்ளார். அதுவும் குறிப்பாக இந்த கள்ளச்சாராய மரணங்களுக்கு எதிராக தன்னுடைய ஆழமான கருத்தை வந்து பதிவு செய்திருக்கிறார். அதுலேயும் பலர் வந்து குறை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் திமுகன்ற பேரையே நீங்கள் யூஸ் பண்ணல, எல்லா அரசு அப்படின்ட்டு பொதுவாக சொல்லியிருக்கீங்க, கடுமையான வார்த்தைகள் பிரயோகம் இல்லை அப்படின்ற மாதிரி பல விதமான இது சொல்லியிருக்கிறாங்க. பட் மற்றவங்களுடைய டீட்டெயிலிங்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நாம நம்ம தரப்புலேருந்து என்ன புரிந்து கொள்ள முடிகிறது அப்படின்னு தான் பார்க்குறோம். ஸோ நம்ம வந்து சூர்யாவோட அறிக்கையே வந்து அந்த ரெண்டு பக்க அறிக்கையும் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சிருக்கோம். அதில் ஒவ்வொரு வரியாக வந்து படிக்கிறோம். அது என்ன சொல்ல வருகிறது, அது மறைமுகமான செய்திகள் என்ன அப்படின்றது வந்து நம்மளால் முடிந்தவரை கொஞ்சம் அலசலாம் அப்படின்னு தான் பார்க்குறோம். ஸோ ஸ்டார்டிங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவர் கொஞ்சம் எமோஷ்னலாக தான் ஆரம்பிக்கிறாரு. அதாவது எந்த ஒரு ஊரிலும் வந்து ஐம்பது மர மரணங்கள் அடுத்தடுத்து நிகழ்கிறது அப்படின்றது பார்த்தீங்கன்னா பேரிடர் காலம், புயல், மழை இந்த மாதிரி கா காலத்தில் கூட இந்த மாதிரி ஒரே ஊரில் ஐம்பது பேரெல்லாம் சாகலை அப்படின்றத அவர் பதிவு பண்ணுறாரு. ஸோ இந்த மரணங்களுடைய வீரியம் என்ன அப்படின்றத வந்து அவர் ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே சொல்கிறாரு. ஜென்ரலாக வந்து ஐம்பது மரணம் அப்படின்னோடனே ஓகே ஐம்பது மரணம் தானே என்ன அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாதுன்றதுக்காக மிகப்பெரிய பேரிடர்கள் வந்தபோது கூட இந்த மாதிரி ஐம்பது மரணம் அட் அ டைம் வரல அப்படின்னு சொல்கிறாங்க.
அடுத்தடுத்த பேராகிராஃப்குள்ள நம்ம போகும்போது நம்மளால் ஆறுதல் சொல்ல முடியல, எப்படி ஆறுதல் சொல்ல முடியும், இழந்து துடிக்கிறார்கள் அப்படின்னெல்லாம் சொல்லிட்டு முக்கியமாக ஒரு வார்த்தையை பதிவு செய்கிறார். தற்போது அரசியல் கட்சிகள், இயக்கங்கள், ஊடகங்கள், மக்கள் என அனைத்து தரப்பினரின் கவனமும் கவலையும் கோபமும் அதிக அதிகரித்திருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது கவனமும் கவலையும் அப்படின்ற வார்த்தையோட விட்டுட்டு இருந்தாங்கன்னா இது கண்டிப்பாக எல்லாருமே சூர்யா அவர்கள் மீது பாய்ந்திருப்பார்கள் அப்படின்னு தான் சொல்லணும். காரணம் என்னன்னா, மக்கள் கொந்தளித்து கிடக்கிறார்கள், கோபம் அடைந்து கிடக்கிறார்கள். அந்த கோபம்ன்ற வார்த்தையை வந்து நிச்சயமாக சூர்யா பதிவு செய்ய வேண்டியிருக்கிறது. இல்லை என்றால் மீண்டும் இது ஒரு திமுகவுக்கு ஆதரவான ஒரு அறிக்கையாக போயிருக்கும். ஸோ மக்களிடம் கோபம் அதிகரித்திருக்கிறது அப்படின்ற வார்த்தையை வந்து குறிப்பாக வந்து அவர் பண்றாரு. அடுத்த வரியில் அவர் சொல்றது முக்கியமானதாக இருக்கிறது. அரசும் ஆட்சி நிர்வாகமும் விரைந்து செயல்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அரசும் ஆட்சி நிர்வாகமும்னு அவர் சேர்த்து சொல்லும்போது vijay அவர்கள் ஏற்கனவே பார்த்திருக்கோம், ஆட்சி நிர்வாகத்தின் தோல்வி அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அரசுடைய தோல்வின்னு நீங்கள் மென்ஷன் பண்ணலையா அப்படின்ற மாதிரி vijay அவர்கள் கிட்ட நிறைய கொஸ்டின் வந்தது. ஆனால் suriya அவர்கள் வந்து அரசும் ஆட்சி நிர்வாகமும் அப்படின்ற வார்த்தை அந்த கரெக்ஷன் வந்து vijay அவர்கள் பண்ண தப்ப suriya அவர்கள் கரெக்ட் பண்ணியிருக்காரு. இரண்டு பேரும் சீக்கிரமாக வந்து செயல்பட்டு அந்த உயிரிழப்பை வந்து போராடி கொண்டிருப்பது ஆறுதல் அளிக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் நீண்ட கால பிரச்சனைக்கு குறுகிய கா குறுகிய கால தீர்வு என்கிற இந்த வழக்கமான அணுகுமுறை நிச்சயம் பயனளிக்காது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ வழக்கமான அணுகுமுறையை தான் மீண்டும் அரசுகள் செய்கின்றன அப்படின்றதையும் suriya வந்து தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காரு. புதுசாக நீங்கள் எதுவும் பண்ணல, நீங்கள் வந்து வழக்கமாக பண்ணினே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் இந்த பிரச்சனை வருவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்றத ம மறைமுகமாக suriya அவர்கள் சுட்டி காட்டி கொண்டிருக்கிறார். எந்த அளவுக்கு அரசும் அரசு நிர்வாகமும் இணைந்து செயல்பட வேண்டும் என்றால் தொலைதூர நோக்கத்தில் வந்து இனிவரும் காலங்களில் இது போன்று நடக்கவே கூடாது, அதை ஒழித்தாக வேண்டும் அப்படின்ற ஒரு கோணத்தில் suriya அவர்கள் தன்னுடைய கருத்தை பதிவு செய்திருக்கிறார். அண்ட் அடுத்து சொல்றது தான் மிக மிக முக்கியமான பாயிண்ட். vijay அவர்கள் சொன்னது போலவே கடந்த வருடமும் இந்த மாதிரி ஆயிடுச்சு, இருபத்தி ரெண்டு பேர் வந்து பலியானாங்க. இப்போது அதற்கு பக்கத்து மாவட்டத்திலேயே இதே மாதிரி நடக்குது, இதே மாதிரி விஷச்சாராயம், கள்ளச்சாராயம், மெத்தனால் கலந்தது இதெல்லாம் நடக்குது. ஸோ கொத்து கொத்தாக ம மக்கள் இறந்திருக்கிறார்கள். இப்போது வரை எந்த மாற்றமும் நிகழவில்லை என்பது வருத்தம் அளிக்கிறது. ஸோ நிச்சயமாக சொல்றாங்க, மீண்டும் இன்னொரு முறை இது நடக்கிறது அப்படின்னா அது அரசு நிர்வாகத்தின் மிகப்பெரிய தோல்வி அப்படின்றது வந்து அவர் பதிவு பண்றாரு. ஸோ vijay அவர்கள் சொன்னது போலவே ஏற்கனவே இது நடந்த பிறகும் அதிலிருந்து நாம் எந்த விதமான பாடமும் கற்கவில்லை அப்படின்ற கருத்தை suriya அவர்கள் தெள்ள தெளிவாக பதிவு செய்திருக்கிறார். அடுத்த பேராகிராஃப்ல அவர் சொல்றது என்னன்னா, இங்கே தான் குறிப்பாக அரசுக்கு இதுவரை அரசு நிர்வாகத்தை குறை சொல்லிக் கொண்டிருந்த suriya அவர்கள் அரசை நேரடியாக இங்கே தான் மென்ஷன் பண்ணியிருக்காரு. அதுவும் திமுக அப்படின்ற ஸ்பெசிஃபிக்கான கட்சி இல்லாமல் இதுவரை வாழ்வை மேம்படுத்துவார்கள் என்று நம்பி வாக்களிக்கும் தமிழ்நாட்டு மக்களை கடந்த இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக மாறி மாறி நம்மை ஆட்சி புரிந்த அரசாங்கங்களே டாஸ்மாக் வைத்து மக்களை குடிக்க வைக்கின்ற அவலத்தை தொடர்ந்து பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். மதுவிலக்கு கொள்கை என்பது எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் தேர்தல் நேரத்தில் பேசு பொருளாக மட்டுமே முடிந்து விடுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இவர் திமுக அப்படின்றது மட்டும் சொல்லாம கடந்த இருபது ஆண்டுகள் அப்படின்ன உடனே திமுக மற்றும் அதிமுக இரண்டு கட்சிகளையும் சேர்த்து தான் சொ சொல்றாரு அப்படின்றது நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. நல்ல வேளையாக கடந்த இருபது ஆண்டுகளில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து வருடம் திமுக, பத்து வருடம் அதிமுக அப்படின்ற மாதிரி எது ஜாஸ்தியாக இருக்குது எது கம்மியாக இருக்குன்னு ஒரு பெரிய ஆன்லைன் டிபேட் இல்லைன்னா நடந்திருக்கும். டூ தௌசண்ட் ஃபோர்லேருந்து அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா two thousand four to six வந்து AIADMK, two thousand six to eleven DMK, மீண்டும் பத்து வருடம் அதிமுக, அண்ட் இப்போது வரை திமுக இருக்கிறது. கிட்டத்தட்ட ரெண்டு கட்சியும் சரிசமமாக தான் இருக்கிறது. அப்படின்னும் போது இருபது ஆண்டுகளாக மாறி மாறி, அது அந்த வார்த்தையை வந்து ஸ்பெசிஃபிக்காக யூஸ் பண்ணியிருக்காரு, இருபது ஆண்டுகளுக்கும் மேலாக மாறி மாறி நம்மை ஆட்சி புரிந்த அரசாங்கங்களே டாஸ்மாகை வைத்து பண்ணுறாங்க. அது குறிப்பாக க கடந்த டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன் தேர்தலேருந்து நாம் பார்க்குறோம், மதுவிலக்கு கொள்கை அப்படின்றது வந்து ஒரு கண்டினியூஸான ஒரு பிச்சாக வந்திருக்குது. இன்ஃபேக்ட் ஸ்டாலின் அவர்கள் வந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் மதுவிலக்கு ஒரு சொட்டு மது இல்லாமல் நாங்கள் பண்ணுவோம் அப்படின்றது வந்து நிறைய பேப்பர் கிளிப்பிங்ஸ் கூட நம்ம வந்து பார்த்துருப்போம். அதையும் தாண்டி டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒனில் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் பிர பிரச்சாரமெல்லாம் நடக்கும்போது கூட உதயநிதி ஸ்டாலின் அவர்களே சொல்லியிருக்காங்க, நாங்கள் டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் மதுவிலக்கு சொன்னோம், அப்போ எங்களுக்கு ஓட்டு போட்டிங்களா அப்படின்ற அளவுக்கு உதயநிதி ஸ்டாலின் கேட்டதையும் நாம் பார்த்தோம். ஸோ மதுவிலக்கு கொள்கை அப்படின்றது வந்து தேர்தல் நேரத்து பேசு பொருளாக மட்டுமே இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ suriya அவர்கள் இது தைரியமான ஒரு கருத்தாக பதிவு செய்திருக்கிறார். தேர்தல் நேரத்தில் மட்டும் நீங்கள் பேசிவிடுகிறீர்கள், மற்ற நேரத்தில் வந்து நீங்கள் மதுவிலக்குன்றதை பற்றி கண்டுகொள்வதே இல்லை அப்படின்றது சூர்யாவுடைய கருத்தாக இருக்கிறது. அடுத்த வரியில் அடுத்த பேஜில் சொல்லப்போனால் இரண்டாவது பேஜில் வந்து இன்னொரு அருமையான பாயிண்ட் சொல்லியிருக்காரு. டாஸ்மாக்கில் நூற்றம்பது ரூபாய்க்கு குடித்து போதைக்கு அடிமையானவர்கள் பணம் இல்லாத போது ஐம்பது ரூபாய்க்கு கிடைக்கும் விஷச்சாரத்தை வாங்கி குடிக்கிறார்கள் அப்படின்றாங்க. அதுவும் குறிப்பாக இது வந்து ஒரு தனிநபர் பிரச்சனை இல்லை, அவர்கள் குடும்பம் சார்ந்த ஒரு சமூகத்தின் பிரச்சனை அப்படின்றது எப்பொழுது நாம் உணரப்போகிறோம் அப்படின்னு கேட்கிறார். ஸோ suriya சொன்னது வந்து உண்மையான ஒரு வேலிட் பாயிண்ட். இதில் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா மறைமுகமான ஒரு கொஸ்டினும் இருக்கிறது. நூற்றம்பது ரூபாய்க்கு வந்து ஒரு சரக்கு வாங்குறதுக்கு வக்கில்லாதவர்கள் தான் போய் ஐம்பது ரூபாய்க்கு வந்து கள்ளச்சாராயம் குடிக்கிறாங்க. அவங்களுக்கு பத்து லட்சம் வரைக்கும் நிவாரணம் கொடுத்தீங்கன்னா அது எந்த அளவுக்கு ஒரு தவறான முன்னுதாரணமாக இருக்கும், என் குடும்பத்தினரே என்ன நினைக்க தோன்றும் அப்படின்றது தான் suriya அவர்கள் மறைமுகமாக எழுப்ப நினைக்கிறாரா அப்படின்றது தெரியல. ஏன்னா ஸ்பெசிஃபிக்காக அமௌண்ட்டு ஒரு சரக்கோட ரேட்டோட அவங்க மென்ஷன் பண்ணுறாங்க. நூற்றம்பது ரூபாய்க்கு கிடைக்கலன்றதுக்காக ஐம்பது ரூபாய்க்கு கள்ளச்சாராயம் கிடைக்குது அப்படின்னு போகிறாங்க. ஸோ மறைமுகமாக பத்து லட்சம் நிவாரணத்தையும் suriya அவர்கள் திமுகவுக்கு எதிராக கேள்வி எழுப்புகிறார்களா அப்படின்றத நாம் யோசிக்க வேண்டியிருக்கு. அடுத்த பேராகிராஃபில் அரசாங்கங்களே குடிப்பழக்கத்தை ஊக்கப்படுத்தி சொந்த மக்கள் மீது பல ஆண்டுகளாக நடத்தி வரும் வன்முறையை உடனடியாக நிறுத்த வேண்டும். இது suriya அவர்கள் உண்மையிலேயே மீண்டும் தனக்கு சமூக அக்கறை நன்றாக இருக்கிறது அப்படின்றத காட்டிக்கொண்டிருக்கிற ஒரு அறிக்கையாக தான் இருக்கிறது. பல சோர்ஸ்லேருந்து பல தரப்பிலிருந்து அவருக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டதால் அந்த அழுத்தம் காரணமாக இந்த சமூக அக்கறை வந்திருக்கிறதா, இல்லை உண்மையிலேயே மீண்டும் அவருடைய சமூக அக்கறையை வெளிக்கொண்டு வந்து பேசியிருக்கிறாரா அப்படின்றது ஒரு தனி டிபேட்டாக இருக்கட்டும். ஆனால் இங்கே யூஸ் பண்ணியிருக்கிற வார்த்தை வந்து மிக மிக முக்கியமான ஒரு வார்த்தை, வன்முறை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது சாராயம் குடிப்பதை ஊக்கப்படுத்துகிறது அரசு, அது வந்து மக்கள் மீது நடத்தப்படும் ஒரு வன்முறை அப்படின்னு வந்து suriya சொல்லியிருக்காரு. உண்மையிலே இது ஒரு பாராட்ட வேண்டிய விஷயமாக இருக்கிறது. காரணம் என்னவென்றால் குடிப்பழக்கத்திற்கு எதிராக அரசு அதை செய்வது வந்து ஒரு வன்முறையாக suriya அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. அடுத்த லைன்ஸில் வந்து கொஞ்சம் நம்ம அப்படியே ஸ்கிப் பண்ணிட்டு வந்தோம்னா, மாணவர்கள் கல்வியில் முன்னேற அரசு எத்தகைய தொலைநோக்கு செயல் திட்டங்களை நடைமுறைப்படுத்துகிறதோ அதுபோல குடிப்பழக்கத்திற்கு அடிமையானவர்களின் மறுவாழ்விற்கு முன்னுதாரணமான திட்டங்களை வகுத்து ஒரு இயக்கமாக செயல்படுத்த வேண்டும் சொல்லியிருக்காரு. ஸோ இதில் சூர்யா அவர்கள் இரண்டு முக்கியமான கருத்தை வந்து சொல்றாரு. மாணவர்களின் கல்வி, ஏன்னா சூர்யா அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் அந்த அகரம் ஃபவுண்டேஷன் மூலமாக கல்வி அறக்கட்டளையாக அது நடத்துகிறார் அப்படின்றது தான் அவருக்கான ஒரு சமூக அக்கறைக்கான ஒரு அடையாளமாக இருக்கிறது. அந்த வகையில் பார்க்கும்போது மாணவர்களுக்கு கல்விக்கு தொலைநோக்கு திட்டங்கள் செயல்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. இது இன்னொரு மறைமுகமான விவாதத்தையும் வந்து கிளப்பலாம் அப்படின்னு சொல்றேன். காரணம் என்னவென்றால், தமிழகத்தின் நூலகத்தின் எண்ணிக்கை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா லைப்ரரிஸோட எண்ணிக்கை நாலாயிரத்தி சொச்சமாக இருக்கிறது. ஆனால் டாஸ்மாக் கடைகளின் எண்ணிக்கை ஆறாயிரத்தி சொச்சமாக இருக்கிறது. கிட்டத்தட்ட லைப்ரரிஸை விட இரண்டாயிரம் நம்பர்ஸ் வந்து அதிகமாக டாஸ்மாக் இருக்கிறது. ஒருவேளை சூர்யா அவர்கள் இதை குறிப்பிடுகிறாரோ என்று கூட புரியவில்லை. காரணம், மாணவர்களின் கல்வியில் முன்னேற அரசு எத்தகைய தொலைநோக்கு திட்டத்தோடு இருக்கணும். ஸோ வந்து டாஸ்மாக்ல நீங்கள் தொலைநோக்கு திட்டத்தோடு தான் இருக்கிறீங்க, மாணவர்களோட எஜுகேஷனில் தொலைநோக்கு திட்டம் உங்களுக்கு இல்லை அப்படின்னு குறை சொல்ல வருகிறாரான்னு தெரியல. ஆனால் அவர் வேறொரு தொலைநோக்கு திட்டத்தையும் ப்ரப்போஸ் பண்ணுறாரு. எப்படி மாணவர்களுக்கு நீங்கள் வந்து லாங் டேர்ம்ல யோசிக்கணுமோ, குடிப்பழக்கத்திற்கு அடிமையானவர்களை மீட்பதற்கும் நீங்கள் வந்து ஒரு லாங் டேர்ம் பிளான் வந்து ஃப்ரேம் பண்ணணும் அப்படின்றது வந்து சூர்யா அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. அடுத்த பேராகிராஃபில் வந்து கொஞ்சம் லைன்ஸ் அப்படி நம்ம ஸ்கிப் பண்ணிட்டு வந்தோம்னா, குறுகிய குறுகிய கால தீர்வை கடந்து மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் மதுவிலக்கு கொள்கையில் மக்கள் ச நலன் சார்ந்த முடிவுகளை எடுப்பார் என மக்களோடு சேர்ந்து நானும் நம்பிக்கையுடன் எதிர்பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். ஸோ முதல்வர்கிட்ட நேரடியாக ஒரு கோரிக்கையை வைக்கிறார். இன்டைரக்டாக சுற்றி வளைச்சு பேசாமல் அரசை கண்டிக்கிறேன், அரசு துறையை கண்டிக்கிறேன், இந்த மாதிரி நிதி நிர்வாகத்தை கண்டிக்கிறேன், அந்த மாதிரி எதுவுமே சொல்லாமல் நேரடியாக முதல்வர் அவர்களுக்கு ஒரு கோரிக்கையை, ஒரு வேண்டுதலை வைத்திருக்கிறார் சூர்யா அவர்கள். முக்கியமாக மதுவிலக்கு கொள்கையை கொள்கையில் மக்கள் நலன் சார்ந்து எடுக்க வேண்டும் அப்படின்ற வார்த்தையை வந்து சொல்லியிருக்காரு. மக்களோடு நானும் நின்று போராடுகிறேன், இந்த வார்த்தையை தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக வந்து நோட் பண்ண வேண்டியிருக்குது. மக்களோடு மக்களாக சூர்யா மக்களின் குரலை பதிவு செய்வதாக இங்கே பதிவு செய்திருக்கார். நேரடியாக முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கே இந்த கோரிக்கையை வைத்திருக்கிறார். கடைசி பேரால வந்து சட்டவிரோதமாக விற்பனை செய்யப்படும் விஷச்சாராயத்தை தடுக்க தவறிய ஆட்சி நிர்வாகத்திற்கு கடும் கண்டனம். ஏற்கனவே வந்து பார்த்திருக்கோம், ஆட்சி நிர்வாகம் வந்து எவ்வளவோ முயற்சி செய்கிறது, இந்த இழப்பை வந்து குறைக்கிறதுக்கு ஆட்சி நிர்வாகம் எவ்வளவோ முயற்சி செய்கிறதுன்னு ஃபர்ஸ்ட் பேரால வந்து சொல்லியிருந்தாரு. இப்போ இது வந்து தவறு விட்டதற்கு மிகப்பெரிய கண்டனத்தையும் இறந்து இறந்த மக்களுக்கு ஒரு ஆழ்ந்த இரங்கலையும் வந்து அவர் தெரிவித்திருக்கிறார். கடைசியில இனி ஒரு விதி செய்வோம், அதை என்னாலும் காப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த ஓவரால்ல வந்து நம்மளுக்கு ஒரு ஆறுதலான விஷயம் என்ன இருக்கிறதுனா, மற்ற அரசியல் கட்சிகளைப் போல நல்ல வேளை நிவாரணம் எதுவும் சூர்யா அவர்கள் சொல்லலை. இல்லைன்னா நானும் ஒரு லட்சம் நிவாரணம் கொடுக்குறேன், பத்து லட்சம் நிவாரணம் கொடுக்குறேன், அவர்களுடைய மருத்துவ செலவை பார்த்துக்கிறேன்ட்டு இவரும் அந்த ஒரு டிப்பிக்கலான ஒரு எல்லா அரசியல்வாதிகளும் செய்யும் அதே தவற தவறு வந்து இவரும் செய்திருவாரோ அப்படின்னு யோசிச்சோம். நிவாரணம் எதுவும் சொல்லாத வரைக்கும் சூர்யா அவர்களுக்கு அந்த ஒரு அக்கறையும் இருக்கிறது, தவறான முன்னுதாரணத்தை செய்துவிடக்கூடாது அப்படின்ற ஒரு அக்கறை இருக்கிறது அப்படின்றது பார்க்குறோம். இது இந்த ஒரு அறிக்கை மீண்டும் சோசியல் மீடியாவில் வந்து மிகப்பெரிய விவாதங்களை ஆரம்பித்திருக்கிறது. குறிப்பாக vijay ரசிகர்களும் சூர்யா ரசிகர்களும் சில இடத்துல வந்து சண்டை போட்டுக் கொள்வதை நம்மால் பார்த்துக் கொள்ள முடிகிறது. காரணம் என்னன்னா, vijay அவர்கள் நேரடியாக அங்கே போய் மக்களை சந்தித்து விட்டார். சூர்யா அவர்கள் மறைமுகமாக அரசிய அறிக்கை மட்டும்தான் தெரிவிச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு சிலர் ஆரம்பித்து வைக்க, suriya அவர்கள் தைரியமாக அரசு நிர்வாகத்தை அரசு அப்படின்ற வார்த்தையை யூஸ் பண்ணியிருக்காங்க, கடுமையான கண்டனம்னு சொல்லியிருக்காங்க, மக்களிடையே கோபம் இருக்கிறது அப்படின்ற சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் சொல்லாமல் வெறும் நாலு வரியில வந்து vijay அவர்கள் முடித்து விட்டார் அப்படின்னு இந்த பக்கமும் அட்டாக் வந்து பண்றாங்க. vijay அவர்கள் கள்ளக்குறிச்சிக்கு சென்று பார்த்தது வந்து அரசியலில் ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக்குன்னு ஒரு பக்கம் சொல்லும்போது, குடிகாரங்களை எதுக்குடா பார்க்க போனோம் அப்படின்ற அளவுக்கு மற்றொரு தரப்புல இருந்தும் ஒரு கொஷின் வருது. ஸோ மொத்தத்தில் சோசியல் மீடியாவில் இந்த நடிகர்களுக்கு எதிராக எழுப்பப்பட்ட குரல் அப்படின்றது பொதுமக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கிறது. அதனால்தான் அதிமுக ஆட்சியில் பொங்கிக் கொண்டிருந்த பல நடிகர்களும் திமுக ஆட்சியில் தூங்க ஆரம்பித்த பல நடிகர்களும் இப்போது எழுந்து வந்து மீண்டும் மக்கள் சார்பாக குரல் கொடுக்க ஆரம்பித்திருக்கார்கள். இது கங்குவா படத்துக்கான ப்ரொமோஷனுக்காக திருப்பி அவர் suriya வந்து அறிக்கை கொடுக்குறாரு அப்படின்னு பல பேர் சொன்னாலும், ஒரு சமூக அக்கறையோடு suriya அவர்கள் வெளியிட்ட அந்த அறிக்கையை நிச்சயம் பாராட்டி தான் ஆக வேண்டும். உங்களுடைய கருத்து, suriya அவர்கள் இவ்வளவு பெரிய அறிக்கையை, ரெண்டு பக்கத்துக்கான அறிக்கையை வந்து அவர் கொடுத்திருக்கும் போது அதை நாமளும் நம்மளும் வந்து முடிந்த அளவுக்கு டீகோட் பண்ணியிருக்கோம். அது என்னென்ன இன்டென்ஷன்ஸ் இருக்குது, என்னென்ன இன்டென்ஷன்ஸ் இருக்கக்கூடும் அப்படின்றதை போல சொல்லியிருக்கோம். suriya அவர்கள் அறிக்கையை பார்த்த பிறகு உங்களுக்கு என்ன தோன்றுகிறது? vijay செய்தது போல suriya அவர்களும் கள்ளக்குறிச்சிக்கு போகணுமா, இல்லை குறைந்தபட்சம் நிவாரணம் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத தெரிவிங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.